அதே போல் நீங்கள் வந்து ஃபோனை எடுத்துப்பாரு, அதில் வந்து உன்னை கோத்தாங்கம்மான்னு திட்டினேன். கோத்தாங்கம்மான்னு சொல்கிற வார்த்தையை என்னது? பெண்களை இழிவுபடுத்துவதானே. நீங்கள் திட்டுற வார்த்தையெல்லாம் எதுவாக இருக்குது? இப்போ நாம் தமிழரில் இருக்கிறவங்க யாருமே 1000 ரூபா வாங்க மாட்டாங்கன்னு சொல்ல சொல்லுங்கள். நாம் தமிழருக்கு ஓட்டு போட்டவர்கள் 1000 ரூபாய் வாங்கக்கூடாது. அவர் எதைத்தாங்க ஒழுங்காக பேசியிருக்காரு? நீங்கள் எதுக்கு திரள் நிதி வாங்குறீங்க? உங்களுக்கு இவ்வளவு காஸ்ட்லியாக கார் எதுக்கு? உங்கள்கிட்ட காசு இல்லைல்ல, சாதாரண காரில் போக முடியாதா உங்களால்? டெய்லி 5 ரூபா, டெய்லி 10 ரூபா, டெய்லி 4 ரூபா கொடுக்குறதுங்கிறது ஒரு மிகப்பெரிய கஷ்டமாக பலருக்கு இருக்குது. அவன் திரள் நிதின்னு எங்கேயும் போய் கேட்க மாட்டான். இவர் திருமணம் செய்யலாம், இவர் விவாகரத்து செய்யலாம், விவாகரத்து பொண்ணை திரும்ப போய் கல்யாணம் செஞ்சுக்கலாம். ஆனால் வேற யாரும் அதை செய்யக்கூடாதுங்கிறது என்னது? அவர் வியாபாரமாகத்தான் பார்க்கிறார். சட்டப்படி அதற்கு சில உரிமைகள் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த உரிமையை மறுத்து பேசுவதும் கொலை செய்ய தூண்டுவதும் தப்பு. ரஞ்சித்தை தமிழ்நாடு அரசாங்கம் கைது செய்ய வேண்டும்.
தமிழ்நாட்டுக்கு விஷயத்தை பார்க்கும்போது நேற்று முதலமைச்சர் mk Stalin தமிழ் புதல்வன் திட்டத்தை ஆரம்பிச்சு வைக்கிறாரு. அதற்கு முன்பாக புதுமை பெண் திட்டம்னு மகளிருக்கு கொடுத்துட்டு இருந்தாங்க, மாணவிகளுக்கு கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த 1000 ரூபாய் அப்படின்றத வந்து பாஜக மட்டும் இல்லை, இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியினுடைய சீமானும் வந்து அவரும் தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்கிறாரு. மேடை பேச்சுகளை பேசுகிற பொழுது இந்த 1000 ரூபாய்க்கு பிறந்தவங்க அப்படின்னு சொல்றாரு. குறிப்பா இந்த 1000 ரூபாய் யாராவது போராடினாங்களா, யாராவது கேட்டாங்களா, எதுக்கு கொடுக்குறீங்க அப்படின்ற ஒரு கேள்வி முன்வைக்க, கேட்காம எதுக்கு நீங்க கொடுக்குறீங்க அப்படின்ற ஒரு கேள்வி முன்வைக்கப்படுது. போராடி இல்லை கேட்டாதான், கோரிக்கை வச்சாதான் இந்த மாதிரியான திட்டங்கள் கொடுக்கணுமா? நீங்க எப்படி அதை பார்க்குறீங்க?
பிச்சை கேட்குறவங்களுக்கு பிச்சை கேட்டால் பிச்சை போடுவீங்க. உங்கள் குடிமக்கள் உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவருன்னு நினச்சா அவர் பட்னியாக கிடந்தா நீங்கள் சாப்பாடு போடுவீங்களா இல்லையா? நீங்கள் வந்து இல்லை இல்லை அவங்க கேட்கலை எனவே நான் சாப்பாடு போடலை. உங்கள் வீட்டில் ஒருத்தர் இருக்கார், 3 மணி நேரமும் சாப்பிடல. அல்லது உங்கள் வீட்டில் ஒருத்தர் உங்களோட பிறந்தவர் ஒருத்தர் இருக்கார், வீடு இல்லாமல் வெளியிலேயே உட்காந்துருக்கார், வாங்க வீட்டுக்குள்ளே வந்து உட்காருவோன்னு சொன்னால் இதெல்லாம் கேட்கல அப்படின்னு சொல்லுவீங்களா? ஏராளமான தரவுகள் உங்கள் கையில் இருக்குது. என்ன இருக்குது? 80 கோடி பேருக்கு சாப்பிட்றதுக்கு இன்றைக்கும் உணவு பற்றாமல் இருக்கிறதுனால தான் 80 கோடி பேருக்கு நாங்கள் வந்து 5 கிலோ அரிசி இலவசமாக கொடுக்குறேன்னு சொல்கிறீங்க இல்லையா? 19 கோடி பேர் தினசரி பட்டினியோடு தான் தூங்க போகிறாங்கன்னு உலக வங்கியினுடைய அறிக்கை இருக்குது. உங்கள் அறிக்கை 11% பேர் வறுமை கோட்டுக்கு கீழே இருக்காங்கன்னு சொல்லுது. 58% பெண்கள் 14 வயசுக்கும் 50 வயசுக்கும் இடையில இருக்கக்கூடிய பெண்களில் 58% பேர் வந்து இரத்த சோகையால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. உங்கள் குழந்தைகளில் 35% பேருக்கு என்ன இல்லை, ஊட்டச்சத்து குறைபாடு இருக்குது. அந்த வயசுக்கு 5 வயதுக்கு கம்மியாக இருக்கக்கூடிய குழந்தைகளில் அது வந்து வயதுக்கு தகுந்த உயரம் இல்லாதவர்கள், வயதுக்கு தகுந்த எடை இல்லாதவர்கள், அது ஒரு 35% இருக்குது. இவ்வளவையும் வச்சுக்கிட்டு இதெல்லாம் நீங்கள் ஏன் கொடுக்குறாங்கன்னு கேட்டால் அதுக்கு என்ன அர்த்தம்?
எந்த அதானியும் அம்பானியும் உங்ககிட்ட கார்ப்பரேட் டேக்ஸை குறைக்கணும்னு எங்கேயாவது வெளிப்படையாக கேட்டாங்களா?
தமிழர்களை கையேந்த வைக்கிறாங்கன்ற சொல்றாங்கல்ல, தமிழர்களை கையேந்த வைக்கிறாங்க 1000 ரூபா.
எங்கே கையேந்த வைக்காங்க? இல்லையே, அரசாங்கம் தானா தானே கொடுத்தது. எங்கே கையேந்த வச்சாங்கன்னு நீங்கள் சொல்லுங்கள். அதாவது என்ன பிரச்சனைனா, இவருக்கு அதானிக்கும் அம்பானிக்கும் கொடுக்கும்போது கிட்டத்தட்ட 20 லட்சம் கோடி இந்த பீரியடில் கொடுத்துருக்காங்க இந்த 10 வருஷ காலத்தில். சீமான் என்னைக்காவது அதை பற்றி பேசியிருக்காரா? அவங்கெல்லாம் என்ன பட்னியில் கிடக்குறாங்களா, எதுக்காக 20 லட்சம் கோடியை தள்ளுபடி பண்ணீங்கன்னு என்னைக்காவது கேட்டிருக்காரா சீமான்? ஏன் பேச மாட்டேன்றாருன்னு கேட்குறேன். இவர் எங்கள் வீட்டுக்கு வேலைக்கு வந்தால் நான் வந்து என்ன இது கொடுப்பாரு, இவர் ஏதோ கொடுப்பேன்னு சொன்னார், சாராயம் கொடுப்பேன்னாரு. இவங்க வீட்டுக்கு வேலைக்கு வந்தால் அவங்க இவர்கிட்ட வந்து சாராயம் கேட்டாங்களா? கேட்டால் நீங்கள் கொடுத்துருவீங்களா? அதை மட்டும் நீங்கள் பேசுகிறீங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, சாதாரண மனிதர்கள் நீங்கள் யாராவது ஏழைகள் வீட்டில் போய் பார்த்துருக்கீங்களா? நான் பார்க்குறேன். நீங்கள் சில நேரங்களில் இப்போ இந்த பயணம், பெண்கள் இலவச, நீங்கள் வந்து யோசிச்சு பாருங்கள். வீட்டு வேலை பார்க்குற பெண்கள் காலையில் எந்திரிக்கும் போது அங்கே போகிறதுக்கு பைசா இல்லைன்னா அந்த வீட்டில் எவ்வளவு திட்டு வாங்குவாங்க தெரியுமா? எவ்வளவு திட்டு வாங்குவாங்க தெரியுமா? அந்த பணம் அவங்களுக்கான சேமிப்பு தானே. அதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னு கேட்குறேன். நீங்கள் வரிச்சலுகை என்று கொடுத்தா நீங்கள் அதை பேச மாட்டீங்க.
இல்ல 1000 ரூபா கூட சொல்ல அவர் மிக்சி, கிரைண்டர், லேப்டாப், சைக்கிள்ல இருந்து எல்லாத்தையுமே சொல்றாரு. இதெல்லாம் கேட்டாங்களா யாராவது? எதுக்கு கொடுக்குறீங்க?
அமெரிக்கா ஏழை நாடா பணக்கார நாடா?
பணக்கார நாடு தான்.
அங்கே இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு +2 வர அவன் கம்ப்யூட்டர் கூட கொடுத்துருவான். அதை கொடுத்து முடித்த பிறகு உங்களால் டேட்டா வாங்க முடியலைன்னு கம்ப்யூட்டர் கொடுக்கறது வரை அவன் என்ன கொடுத்துருவான், இலவசமாக நீங்கள் கேட்காமலே கொடுத்துருவான். ஆனால் டேட்டாவுக்கு மட்டும் அவன் என்ன சொல்கிறான்னா, டேட்டா வாங்க உங்ககிட்ட பணம் இல்லைன்னா நீங்கள் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்கிறான். நான் என்ன கேட்குறேன், அது பிச்சைக்கார நாடா? அது கையேந்த வச்சிருக்கிற நாடா? என்ன விதமான மனநிலை? நீங்கள் எதை தின்னா பித்தம் திருன்னு போகிற போக்கில் எல்லாத்தையும் திட்டிக்கிட்டே போய் சொல்லட்டும். ஜனங்கள் வந்து இப்போ நாம் தமிழரில் இருக்கிறவங்க யாருமே 1000 ரூபா வாங்க மாட்டாங்கன்னு சொல்ல சொல்லுங்கள். நாம் தமிழருக்கு ஓட்டு போட்டவர்கள் 1000 ரூபாய் வாங்கக்கூடாது. அவர் எதைத்தாங்க ஒழுங்காக பேசியிருக்காரு? நீங்கள் 100 நாள் வேலையவே அப்படி தான் பேசினார். அவர் சும்மா உட்காந்துருக்காங்க போயிருக்காங்க அப்படின்னு சொன்னார். 100 நாள் வேலை என்பது நீங்கள் உங்களுக்கு வேலையே செய்யலைனாலும் அவன் வேலை செய்கிறதுக்கு இடமே இல்லைனாலும் அது வந்து என்னது, வளர்ச்சி திட்டம் சம்பந்தமானது இல்லை, வேலை உத்தரவாத திட்டம்.
திட்டம் மட்டும் இல்லை, அதை திட்டம் தான் சொன்னாங்க. நாங்கள் தான் சொன்னோம், அதை சட்டமாக மாற்றுங்க, அதை ரைட்டாக மாற்றுங்க, உரிமையாக மாற்றுங்க. எனக்கு வேலை வேணும் அப்படின்னு கேட்டால் நீ கொடுன்னு மாற்றுங்க அப்படின்னு சொன்னோம். இவர் என்ன பேசிட்டு வந்தார்? அதை சும்மா உட்காந்துட்டு இருக்காங்க அப்படின்னு. இவர் ஒருவேளை பண்ணையாராக இருப்பாரா என்னன்னு தெரில. எனக்கு வயலுக்கு ஆள் வரலைன்னா கூட 100 ரூபா கொடுத்தா ஆள் வயலுக்கு வேலைக்கு வருவாங்க. கிராமப்புறத்தில் எந்த கிராமத்தில், நான்லாம் கிராமத்துலேருந்து தான் வந்திருக்கேன். அவர் சிவகங்கை டிஸ்ட்ரிக்ட்டு, நான் ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்ட்டு. எங்கள் ஊர் அடுத்த ஊர் வந்து சிவகங்கை டிஸ்ட்ரிக்ட் தான். அங்கெல்லாம் மக்கள் செழிப்போடு இருக்காங்கன்னு இவர் நினைக்கிறாரா? 100 நாள் வேலை வேணாம்னு அவங்க ஊரில் போய் அவர் எல்லாத்துட்டையும் கன்வின்ஸ் பண்ணி வர சொல்லுங்க பார்க்கலாம். இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு மனோநிலை.
ஒரு பக்கம் இப்படி சார்,
நீங்கள் எதுக்கு திரள் நிதி வாங்குறீங்க? உங்களுக்கு இவ்வளவு காஸ்ட்லியாக கார் எதுக்கு? உங்கள்கிட்ட காசு இல்லைல்ல, எதுக்காக நீங்கள் வந்து அடுத்தவன்கிட்ட காசு வாங்கி இதை பயன்படுத்துகிறீங்க? சாதாரண காரில் போக முடியாதா உங்களால்? நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, நீங்கள் யார்ட்டையாவது பணம் வாங்குறீங்க, ஆனால் தன்னுடைய குடிமக்களுக்கு அவங்களுக்கு சாப்பாடு இல்லை. நீங்கள் காமராஜரை மதிய உணவுக்காக பாராட்டுறாருல, அவர் ஏன் பாராட்டுறாரு? அவரை தட்டேந்த வச்சாருன்னு சொல்லுவீங்களா? நீங்கள் ஏழை குழந்தைகளை தட்டேந்த வைத்தார் அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்களான்னு கேட்குறேன். இவங்க நான் உண்மையிலேயே சொல்கிறேன், தமிழ்நாடு கவர்மெண்ட்டு இந்த காலை சிற்றுண்டி திட்டத்தை கொண்டு வந்தோடனே எனக்கு அவ்வளோ பெரிய எமோஷனாக நான் ஃபீல் பண்ணேன். நான் ஸ்கூல் படிக்கிற காலத்தில் இந்த ப்ரேயரில் பசங்க மயங்கி விழுவாங்க. எந்திரிச்சு உட்கார்ந்து கொண்டாந்து வச்சு கொஞ்சம் தண்ணியை ஊற்றி நிப்பாட்டணுன்னா அவன் என்ன சொல்லுவான், காலையிலேயும் சாப்பிடல சார், நைட்டும் சாப்பிடல சார், தூங்கிட்டேன் சார் அப்படின்னு ரொம்ப கேஷுவலாக சொல்லுவாங்க. ஏன்னா பட்னி அவங்களுக்கு நார்மல். பட்னி நார்மல் அப்படின்னு வந்ததுன்னா அவன் மூளை என்ன ஆகும், அவன் உடல் என்ன ஆகும், அவன் வலு என்ன ஆகும், அதை உணர்ந்து கொள்ளுகிற மனம் இருக்கு இல்லையா? இப்போ நீங்கள் வள்ளலார் வந்து வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் என்று சொல்வது வந்து ஒரு உயிராக தன்னை அதுவாக பாவித்து கொண்டு பேசுகிறார். சாப்பாட்டுக்கு இல்லாத மனுஷன் போய் நிற்க சொல்லுங்க. இங்கே நம்ம ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டலில் போய் நிற்க சொல்லுங்க அவரை, எவ்வளவு ஜனங்கள் வர்றாங்கன்னு. ஒரு முறை தூத்துக்குடியில் நான் வந்து அப்போ இந்திய ஜனநாயக வாலிப சங்கத்தினுடைய மாவட்ட தலைவர். அந்த டாக்டர் வந்து கொஞ்ச நேரம் தான் பார்க்குறாரு, ரொம்ப நேரம் பார்க்கல, ஒரு 30 செகண்டுக்குள்ளே விரட்டி விட்டுறாரு. எனவே வந்து அவர் சரியாக பார்க்கலன்னு நிறையா பேர் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. நான் ஒரு போர்டு எழுதி வச்சேன், ஒரு 4 நாள் கழித்து நான் ஒரு ஹோட்டலில் இருக்கையில் ஒருத்தர் வந்து முன்னால் உட்காந்து அவர் பேரை சொல்லிவிட்டு எனக்கு தெரியுதான்னு கேட்டார். எனக்கு தெரியாது அப்படின்னு. தெரியாத என் பேரில் தான் அந்த போர்டு எழுதி வச்சுருக்கேன் அப்படின்னு சொன்னார். ஆமாம், நான் போர்டு எழுதி வச்சேன், நீங்கள் 30 செகண்டு கூட பார்க்க மாட்டேன்றீங்க. அவர் என்ன சொன்னார், நான் 7 மணிலேருந்து 11 மணி வரை நான் ஓபியில் இருக்கேன். இந்த 4 மணி நேரத்தில் 280 பேரை பார்த்துருக்கேன். நீ ஏதாவது ஒரு நாள் ஃப்ரீயாக இருக்கையில் இங்கே வந்து பாருன்னார். சொல்லிட்டு என்ன சொன்னார், செக்காரக்குடியில் இருக்கிற ஒருத்தன் 5 5 10 ரூபா கொடுத்து இங்கே வர்றதே வேறு வழி இல்லாமல் என்கிட்ட வாரான். நான் 11 மணின்னு க்ளோஸ் பண்ண முடியாது. 11 மணி முடிஞ்சோடனே என்னை வந்து மார்ச்சூரிக்கு மற்ற வேறு எதுக்காவது இந்த டியூட்டி போட்டுறாங்க. இந்த 4 மணி நேரம் தான் நான் ஓபியில் இருப்பேன். அவனை எப்படி நான் வெளியே அனுப்ப முடியும்? நீ டாக்டர் வேணும் கூடுதலாக வேணும்னு சண்டை போடுறதுக்கு பதிலாக நீ தப்பாக எழுதி வச்சிருக்க என்ன? இன்ஃபேக்ட் இதையெல்லாம் நீங்கள் உணரும் போது நீங்கள் கீழே போனீங்கன்னா அவங்க பேசுகிறது, அவங்க அதை உணர்வது, குழந்தைகளை நீங்கள் வச்சுக்கிட்டு சாப்பாட்டுக்காக கஷ்டப்படுறது, இதையெல்லாம் புரிந்து கொள்ளாத ஒரு மனோநிலையிலிருந்து வருவது.
இப்போ ஆந்திராவில் வந்து இறந்தவர் உடல் உறுப்பு தானம் செய்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து அரசு மரியாதை கொடுக்கப்படும்னு இப்போ ஆந்திராலையும் சட்டம் இயற்றப்பட்டிருக்கு, அந்த திட்டம் வந்திருக்கு. அப்போ இந்த திட்டங்கள் பரவலாக்கப்படுது அப்படின்றத பார்க்கிறோம். இந்தியா முழுக்கும் பரவலாக்கப்படுது, தமிழ்நாட்டில் தொடங்குனது அப்படின்னு. ஆனால் இன்னொரு பக்கம் இங்கேயே அதை கிரிட்டிசைஸ் பண்ற ஆட்களும் இருக்காங்கல்ல.
பசி இருக்குது, பசிக்கு நிவாரணம் என்ன? உடனடியாக அரிசி கொடுக்கறது. தீர்வு என்ன? வீட்டில் இருக்கிறவங்க அரிசி வாங்குறதுக்கு ஏற்ற முறையில் வந்து இதை பண்ணுறது. இவ்வளவுக்கும் காரணமான நவீன தாராளமய கொள்கையை பற்றி என்னைக்காவது இவர் பேசியிருக்காரா? நமக்கு எந்த விதமான அரிசி விவசாயத்துக்கு மானியம் கொடுக்கக்கூடாதுன்னு நீங்கள் வந்து சொல்கிறாங்கல்ல, அதை பற்றி என்னைக்காவது இவர் பேசியிருக்காரா? நீங்கள் இது ஒரு மிகப்பெரிய கொடுமை ஆக்சுவலாக. நீங்கள் இந்த விஷயத்தை மற்ற மாநிலங்கள் எனக்கும் நானும் கூட யோசிச்சிருக்கேன், என்னது இலவசம் கொடுக்கலாமா அப்படின்னு. பட் நீங்கள் எல்லா திட்டங்களையும் எதிலிருந்து தான் பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் அதனுடைய விளைவு என்ன என்பதிலிருந்து தான் பார்க்கணும். விளைவு என்னவா இருக்குது அப்படிங்கிறதுலேருந்து பார்க்கணும். ஸோ நான் பார்க்குற உடனடியாக நிவாரணம் என்கிற முறையில் நீங்கள் சாப்பாடு அல்லது குறைந்தபட்ச ஏற்பாட்டுக்கு இந்த 1000 ரூபா கொடுக்குறதோ அல்லது அரிசி கொடுக்குறதோ அல்லது குழந்தைகளுக்கு 1000 ரூபா கொடுக்குறதோ, நீங்கள் சைக்கிள் கொடுக்கணுமா வேண்டாமா? செல்வி ஜெயலலிதா என்ன பண்ணாங்க? பஸ்ஸுக்குள்ள பாஸ் கொடுக்கணுமா வேண்டாமான்னு யோசிச்சு பாருங்கள். நிப்பாட்டினாங்க செல்வி ஜெயலலிதா. ஆனால் அந்த அம்மா டக்குன்னு கரெக்ட் பண்ணிக்கிட்டாங்க. அடுத்த வருஷம் தமிழ்நாடு முழுவதும் என்ன ஆச்சுன்னா, பெண் குழந்தைகள் ட்ராப் அவுட் இருக்குல்ல, இடைநிற்றல் வந்து அதிகமாச்சு. இடைநிற்றலில் யார் அதிகமாக இருக்குன்னா பசங்களும் இருந்தாங்க. ஆனால் ஒரு வீட்டில் 2 பேர் இருந்தாங்கன்னா கட்டாயம் பெண், மூத்த பெண்ணாக இருந்தாலும் சரி, பையனை விட மூத்ததாக இருந்தாலும் சரி, இளையதாக இருந்தாலும் சரி, டவுனுக்கு போகணுன்னா பெண்ணை தான் அனுப்பினாங்க. டெய்லி 5 ரூபா, டெய்லி 10 ரூபா, டெய்லி 4 ரூபா கொடுக்குறதுங்கிறது ஒரு மிகப்பெரிய கஷ்டமாக பலருக்கு இருக்குது. அவன் திரள் நிதின்னு எங்கேயும் போய் கேட்க மாட்டான். இப்போ நான் சொல்கிறது மாதிரி உண்டியல் குலுக்கிட்டு போகிறது மாதிரி அவன் போக மாட்டான். அவன் தெருவில் போக முடியுமா? இப்போ நானே எனக்கு வேணும்னு போக முடியுமா? ஆனால் என் கட்சிக்கு வேணும்னு நான் போவேன். இது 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 புரிந்து கொள்ளாமல் இருக்கிறது இருக்குல்ல, அது ஃப்ரான்ஸில் சொன்னது மாதிரி தான். நீ வந்து உனக்கு வந்து என்ன ரொட்டி கிடைக்கலன்னா என்ன கேக் சாப்பிடணும். ரொட்டி கிடைக்காததுனால அவன் போராட வரல, ரொட்டி வாங்க முடியாததுனால வர்றான். அதை புரிஞ்சுக்கணும். சீமானுக்கு அதை புரிந்து கொள்ளுகிற அவர் இப்போ என்னன்னா, அவர் இந்த தொடர் தோல்விகள், அரசியலில் வெற்றியும் தோல்வியும் சகஜம். இந்த தொடர் தோல்விகள் அவரை வந்து மனநிலை பிறண்டவர் மாதிரி ஆக்கி வச்சிருக்கு. அதனால் கலைஞர், இப்போ கலைஞரை திட்டி என்ன ஆக போகுது? இந்த கவர்மெண்ட்டை கிரிட்டிசைஸ் பண்ணுங்க நீங்கள். அவன் இவன் என்று திட்டுவது, அசிங்கமாக திட்டுறது,
இல்லை, சண்டாளன்னு சொல்றது உங்களுக்கு அவ்வளோ வலிக்குதுன்னா எங்களை தமிழர்களை வந்து ஆதி குடிகளை வந்து திராவிடர்கள்னு சொல்லி அசிங்கப்படுத்துறீங்களே அப்படின்னு கேட்குறாரு.
திராவிடன்னு சொல்கிறத அசிங்கப்படுத்துறதுன்னு அவர் நினைக்கிறாரா? இன்னொருத்தர் நினைப்பார், தமிழர்னு சொல்கிறது கூட அசிங்கப்படுத்துறதுன்னு நினைப்பார். நான் வந்து ஆண்ட பரம்பரை, நீ வந்து நான் மேல் ஜாதி, என்னையவும் கீழ் ஜாதியவும் சேர்த்து ஒன்றா சொல்கிறியா, என்னைய நான் வந்து இந்த ஜாதின்னு தான் சொல்லி அழைக்கணும்னு சொல்லுவாங்க. சரி, நீ ஏற்றுப்பீங்களா நீங்கள்? என்னது லாஜிக்கு? அதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் இல்லையா? ரெண்டையும் அப்படி அவர் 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 நல்ல நடிகரும் தானே, நடிகர், கதை வசன கர்த்தா, இயக்குனர். எனவே அவரே எழுதி இப்படியெல்லாம் பேசி, நான் என்ன சொல்கிறேன், அதுக்கெல்லாம் அவர் மேலே உண்மையிலேயே தமிழ்நாடு அரசாங்கம் என்ன நினைக்குதுன்னா, இப்படியா கத்திட்டு போட்டோம்னு நினைக்குதுன்னு நினைக்கிறேன். அறுவை சண்டாளன்னு சொல்ல விட மாட்டியா? நான் இன்னொரு வார்த்தையில் சொல்லுவேங்கிறது இருக்கு இல்லையா? சண்டாளன் என்பது ஜாதி ரீதியாக இழிவுபடுத்துவது என்று சொன்ன பிறகும் அதை ஏற்றுக்கொள்ளாமல் நீங்கள் இன்னொரு வகையில் நிற்கிறது இருக்கு இல்லையா? That is unfair. அதே போல் நீங்கள் வந்து ஃபோனை எடுத்துப்பாரு, அதில் வந்து உன்னை கோத்தாங்கம்மான்னு திட்டின, கோத்தாங்கம்மான்னு சொல்கிற வார்த்தையே என்னது? பெண்களை இழிவுபடுத்துவதானே. நீங்கள் திட்டுற வார்த்தையெல்லாம் எதுவாக இருக்குது? பெண்களை இழிவுபடுத்துவதாக தான் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா இதை பொது மேடையில் ஒருத்தர் எப்படி பேச முடியுது? பொது மேடையில் பேச முடியுது, மயிருன்னு அவர்னால பேச முடியுது, வெண்ணெய்னு பேச முடியுது. எந்த தார்மீக உரிமையும் அவருக்கு இப்படி பேசுறதுக்கெல்லாம் இல்லைங்க. அவர் எப்படிப்பட்ட கூட்டத்தை உருவாக்குறாருன்னு பாருங்க. எனக்கு உண்மையிலே கவலையாக இருக்குது. நீங்கள் கலைஞரை அவர் வந்து அரசியலுக்கே தகுதி இல்லைன்னு கூட நீங்கள் விமர்சிங்க, அதில் எனக்கு ஒன்றும் ஆட்சேபணம் இல்லை.
அவர் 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 எந்த வகையிலையுமே தமிழுக்கு தமிழ்நாட்டுக்கு எதுவுமே பண்ணலைன்னு நீங்கள் சொல்லுங்கள், அதுக்கான உரிமை உங்களுக்கு இருக்குது. ஆனால் ஒருமையில் பேசுவதற்கான உரிமை உங்களுக்கு இருக்கா? அல்லது குடும்பத்து பெண்களை பேசுறதுக்கான உரிமை உங்களுக்கு இருக்கா? That is unfair.
Tamil Nadu அரசாங்கம் வந்து ஆணவ கொலைகளுக்கு எதிராக தனிச்சட்டம் இயற்றப்படணும்னு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி உட்பட பலருடைய கோரிக்கையாகவும் இருக்கு, பல அமைப்புகளுடைய கோரிக்கையாகவும் இருக்கு. ஆனால் இந்த சமயத்துல அது நீர்த்து போக செய்கிற வந்து வேலையை வந்து பலர் இயக்குநர்கள் செய்கிறாங்களோ அப்படின்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கு. இந்த இயக்குனரும் நடிகருமான ரஞ்சித் அவர்கள் வந்து சொல்றாரு, ஆணவ கொலை அப்படின்றது பெற்றோர்கள் செய்கிற, பெற்றோர்கள் பிள்ளைகள் மேல் வைக்கிற அக்கறையின் பால் நடக்கிறதே தவிர அது குற்ற செயலா நான் பார்க்கல அப்படின்றாரு. அப்ப அந்த கருத்தை நம்ம எப்படி எடுத்துக்கிறது?
இவர் ஒரு 100-200 வருஷத்துக்கு முன்னால் ரொம்ப பின்தங்கி இருக்கார் என்று தான் ரஞ்சித்தை நான் சொல்வேன். கணவன் இணந்தால் மனைவியை தூக்கி நெருப்பில் போட்டுடலாமா? ஒரு காலம் இருந்ததில்லை. ஒரு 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 இந்த ஒரு மாதத்துக்குள்ளே இருக்கும். இங்கிலீஷ் இந்துவில் கோலப்பன் வந்து ராமநாதபுரம் ராஜா கிழவன் சேதுபதி இறந்தபோது அவர் கல்யாணம் பண்ணியிருந்த 47 பெண்களும் அவர் அவர் அவரை எரிச்ச சிதையில் அவர் இறந்த பிறகு சிதை மூட்டி ஒவ்வொருத்தராக அதில் இறந்தாங்கன்னு போட்டிருந்தாங்க. அதை ரெக்கார்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. நான் படிச்சுட்டு தாங்கவே முடியல. ஒரு காலத்தில் அது நியாயம் என்று நினைத்தார்கள். ஒரு குழந்தை, ஒரு வயசு குழந்தை ஒரு வயசு ஆகிறதுக்கு முன்னால் குழந்தை திருமணம் செய்வது இருக்கு இல்லையா, அது ஒரு காலத்தில் நியாயம் என்று சொல்லப்பட்டது. நீங்கள் இந்து பத்திரிகையை ஆரம்பித்த சுதந்திர போராட்ட வீரர் ஜி சுப்பிரமணிய ஐயர் அவர் எழுதியிருக்கார், ஒரு உயிரென்றோ அதில் தான் பெண்ணென்றோ தனக்கு திருமணம் நடந்ததென்றோ தனக்கு திருமணம் செய்து வைத்தவன் இறந்து விட்டான் என்றோ அப்படி இறந்ததுனால இதர பெண்களுக்கு இருக்கக்கூடிய எந்த உரிமையும் தனக்கு இருக்காதென்றோ, கலர் ட்ரெஸ்ஸு போட முடியாது, தலையணை வச்சு படுக்க முடியாது, பொது நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள முடியாது, முடி வளர்க்க முடியாதுன்னு இருக்கிறத மாற்ற வேண்டாமா, கடவுள் பேரில் ஏன்டா இதை பண்ணுறீங்கன்னு கொந்தளிச்சார். அந்த காலத்தில் அந்த குடும்பத்தினுடைய பெருமையை காப்பாற்றுவது, அதாவது என்னென்னா அதுவும் பெண்ணை இழிவுபடுத்துவதா. கொஞ்சம் பெருசாகிட்டான்னா வேற யாரையும் பார்த்துட்டா கற்பு போகும்னு நினைக்கிறது. நானாக இருக்கட்டும், எங்கள் அம்மாவாக இருக்கட்டும், நான் நினைக்கிறேன்ல, நான் ஒரு பையங்கிற முறையில் இந்த பெண்ணை பார்த்தா நம்ம கல்யாணம் பண்ணலான்னு, இது எங்கள் அம்மாவுக்கு இருந்திருக்கும், என் ஒய்ஃபுக்கு இருந்திருக்கும், என் பொண்ணுக்கு இருக்கும். இல்லைன்னு சொல்லுவீங்களா நீங்கள்? ஸோ மனதால் நினைத்தாலே அது கற்பு கெட்டு போச்சுன்னு நினைக்கிற ஒரு காலம் இருந்தது. ஸோ ரஞ்சித் எங்கே இருக்காரு அப்படின்னா, கொலை செய்வது நியாயம் என்கிறார். உண்மையில் தமிழ்நாடு அரசாங்கம் அவர் மீது வழக்கு பதிவு செய்யும். ஆணவ கொலையை நியாயப்படுத்துகிறார், தூண்டுகிறார். அப்புறம் ஆணவ கொலைகள் வெறும் அப்பா அம்மாவோட அக்கறை மட்டும் இல்லைங்க. சரி, அவங்களுக்கு இருக்க பதட்டம் எதுலேருந்து வருதுன்னா, இங்கே ஒன்று தெரிஞ்சுக்கங்க, ஒரு இடத்துல அந்த பெண்ணோட அம்மா அப்பா சொந்த பந்தம் எல்லாம் வந்து தகராறு பண்ணுறாங்க. கடைசியாக அந்த அம்மா அவளை எங்கேயாவது போக சொல்லிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் இதை கேட்கும்போது உங்களுக்கு என்னன்னா, தன் குழந்தையின் மீது உள்மனதில் இருக்கக்கூடிய அந்த பாசம், தான் பெத்த குழந்தை இறந்து போயிடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. ஆனால் சுற்றம் சூழ அத்தனை பேரும் என்ன சொல்லிடுவாங்க, ஜாதி கெட்ட வைவ அப்படின்னு சொல்லிடுவாங்கிறதுனால எல்லாரும் சேர்ந்து வந்து நிற்கிறாங்க. அப்பா சொன்னதை பார்த்துருக்கோம். நீங்கள் பெத்தவன்னு இவர் எழுதின அந்த இமயம் எழுதின அந்த சின்ன இதை பாருங்க. இது எல்லாத்துலையும் என்னன்னா, இந்த சமூகம் என்று நிற்கிற ஒரு பகுதி, ஜாதியை தூக்கி பிடிக்கிற பகுதி. உண்மையில் என்ன செய்யணும்னா, தமிழ்நாடு அரசாங்கம் அவரை கைது செய்யணும். அவருக்கு அந்த அதிகாரம் இல்லை. நீங்கள் ஒரு கொலையை எங்க கொலை செய்தவனுக்கு கூட ஒரு கிரைம், ஒரு திருட போகிறான் அல்லது வேற ஒரு விஷயத்தில் ஒருத்தன் கொலை செஞ்சிடறான், அவனுக்கு கூட மரண தண்டனை கொடுக்கக்கூடாது என்று உலகம் முழுவதும் ஒரு கேம்பெயின் நடந்துகிட்டு இருக்கும்போது சட்டம் இதை சொல்லுது. அவர் அந்த பேட்டியை பார்த்தேன் நான். அவர் என்ன சொல்கிறாரு, உங்கள் பைக்கு திருடு போச்சுன்னா, பைக் வந்து ஒரு உயிரற்ற பொருள், இதில் அது கிடையாது, இது திருட்டு போகிறதே கிடையாது. வயது வந்த ரெண்டு பேர் ஒத்துக்கிறாங்க. நீங்கள் இது சங்க காலத்திலிருந்து இருந்திருக்கு தானே. யாயும் நியாயும் யாராய்கிறோ எந்தையும் நுந்தையும் எம்முறை கேளீர்ன்னு சொல்கிற போது, உங்கள் அப்பனையும் எங்கள் அப்பனும் யாரு தெரியாது, ஆனால் நம்ம ரெண்டு பேரும் செம்பள புயல் போல் நம்ம கலந்துட்டோம்னு சொல்கிறதுக்கு பேர் என்னது? எந்த விதமான இதுவும் இல்லாமல் ஒரு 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 அடிப்படை அறிவும் அற்றவராக அவர் பேசிக்கொண்டு இருக்கிறார். இவர் திருமணம் செய்யலாம், இவர் விவாகரத்து செய்யலாம், விவாகரத்து பொண்ணை திரும்ப போய் கல்யாணம் செஞ்சுக்கலாம், ஆனால் வேற யாரும் அதை செய்யக்கூடாதுங்கிறது என்னது? அவர் வியாபாரமாகத்தான் பார்க்கிறார். அந்த கேள்வியிலேயே வருது. ஆமாப்பா, எல்லாமே வியாபாரம் தான், மனுஷன் எல்லாமும் வியாபாரமா? பொண்ணையும் வியாபாரம் செய்கிறதா பார்ப்பீங்களா? நான் பார்க்க மாட்டேன். அது ஒரு உயிர், அதுக்கு ஒரு உணர்வு இருக்குது. சட்டப்படி அதற்கு சில உரிமைகள் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த உரிமையை மறுத்து பேசுவதும் கொலை செய்ய தூண்டுவதும் தப்பு. ரஞ்சித்தை தமிழ்நாடு அரசாங்கம் கைது செய்ய வேண்டும்.
நன்றி, நிறைய விஷயங்களை பகிர்ந்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.